அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலம் வளம் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் சகோதரர்கள் அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருமாறு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நில வாசப்படியில் நின்று பொதுவாகவே நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, எதையும் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. அது ஏன் அப்படின்னு நான் தெரிஞ்சதை உங்க கூட பகிர்ந்துக்கன்னு ஆசைப்பட்றேன். வாங்க பார்க்கலாம். நம்ம நிலப்படி வாசலில் தான் குலசாமி மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாசலில் நின்று எதுவுமே கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்படி அப்படி கொடுக்கும்போது நம்ம வீட்டு மகாலட்சுமியை திருப்பி அனுப்புகிறதா அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நம்ம வீட்டு அதிர்ஷ்ட நாமேவும் திருப்பி அனுப்புகிறதா அப்படின்ட்டு ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க. நிலப்படியில் நின்றுட்டு உப்பு, புளி, தயிர், பால், காசு அப்படி பணம் உட்பட எந்த பொருளையும் கொடுத்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுத்தோம்னா அன்னை மகாலட்சுமி அங்கே தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பெரியவங்களோட கருத்தும் கூட. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. வாசப்படி வைக்கிறாங்களே, அப்போ வந்து வீட்டு தலைவி வந்து தான் தொட்டு கும்பிட்டு வைக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த நாள் வந்து மாதவிடாய் ஆகாத நாளாக பார்த்து வைக்கன்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்ப தலைவி தான் அதுலேருந்து முன்னாடி நின்று நிலப்படியை தொட்டு வச்சு கும்பிடணும். இது எனக்கே இப்போ தான் தெரியும், இப்போ தான் கேள்விப்படுறேன். அப்படி கும்பிட்டு நிலப்படி எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் ஆஸ்தி வந்து அந்த நிலப்படியில் தலைவாசலில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம தொட்டு வணங்கி அதை வந்து எடுத்து வைக்கணும். அவமரியாதை பண்ணுற மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடாது. அதனால் அந்த நாளில் வந்து கரெக்டாக வந்து ஒரு சில இடங்கள்ல இது மாதிரி கடைப்பிடிச்சிட்டு வராங்க. குடும்பத் தலைவி வந்து தொட்டு கும்பிட்டு எல்லோரும் சேர்ந்து நிலக்கதப்படியே எடுத்து வைக்கிறது, நில நிலவாசலை எடுத்து தொட்டு வைக்கிறது அப்படின்றத நானுமே இப்போ தான் கேள்விப்படுறேன். நீங்கள் யாராவது கேள்விப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த வாசலில் இருந்தால் ஆன்மாக்கள் வந்து நம்மளை இருந்து பார்க்குறாங்க, நம்மளோட முன்னோர்கள் நம்மளை வந்து வழி நடத்துகிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல தகவல் தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை. Thank you. முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரியான நல்ல தகவல் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நன்றி.